ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin அன்பர்களுக்கு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். சிறப்பு பதிவு சனியினுடைய சாரமாற்றத்தை பற்றி கடகலக்னத்திற்கு. 9ல சனி வந்தது, சொந்த நட்சத்திரத்தில் இருந்தது. அதனால் என்ன அப்படின்னா பெருசாக இயக்கம் இல்லை, ரொம்ப பரபரன்னு இருந்துக்கிட்டு இருந்து அப்படியே டல் ஆயிடுச்சு, ஒரு வேகமே இல்லாமல் போயிட்டுருக்கு. உற்பத்தி சார்ந்த தொழில்களோ வியாபாரம் சம்பந்தப்பட்ட தொழில்களோ அப்படியே படுத்துருச்சு, டல் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு அமைப்பை இப்போ இந்த சனி கொடுத்துட்ருக்காரு. இதில் அவர் சொந்த நட்சத்திரத்தில் இருந்து சார மாற்றமாகி குரு நட்சத்திரத்திற்கு இப்போ அக்டோபர் 3ஆம் தேதி வர்றார். அதாவது உத்திரட்டாதியிலிருந்து பூரட்டாதி 4ஆம் பாதத்துக்கு வக்கரகதியில் வர்றார். மறுபடியும் ஜனவரி மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் இந்த பூரட்டாதியின் பலனைத்தான் தரப்போகிறார். அப்போ என்னவெல்லாம் இதில் நாம் கவனம் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்க்கணும். இப்போ நம்ம ஒரு சிறப்பு பதிவு போடுறோம், ஒரு பெயர்ச்சி பதிவு போடுறோம், ஒரு சாரமாற்ற பதிவு போடுறோம் அப்படின்னா நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அந்த கிரகம் நான் என்ன பதிவு போடுறேனோ அந்த கிரகம் உங்களுக்கு திசா புத்தி அந்தரத்தில் வருதா, அட்லீஸ்ட் சூட்சுமத்திலேயாவது வருதான்னு பார்த்து பலனிடுங்க. மொத்தமாக அத்தனை கடகலக்கணக்காரர்களுக்கும் ஒரே பலன் நடக்காது. அப்போ ஏன் வித்தியாசப்படுது, ஏன் நிகழ்வுகள் மாறுது? ஒரே லக்னத்தில் நிறைய பேர் பிறந்திருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக ஏன் நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னா இந்த காரணத்தினால தான். அவங்கவங்களுக்கு என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குது, என்ன சூட்சுமம் நடக்குது. இப்போ இந்த விஷயத்துல உங்களுக்கு சனி குருவாக மாறுகிறார் அப்படிங்கும்போது இந்த சனியோ குருவோ திசா புத்தி அந்தர சூட்சுமத்துல இருந்தா அப்படியே நான் சொல்ற பலன் இம்பேக்ட் நடக்கும். எல்லாமே நம்ம நினைச்சுக்கிறோம் 9ஆம் இடத்துல தானே சனி இருக்கு, அந்த 9ஆம் இடத்தின் பலனை தரும் அப்படின்னு நம்ம ஜோதிடத்தில் நினைச்சுக்கிறோம். அப்படி அல்ல. ஒரு கிரகம் தான் நின்ற நட்சத்திரத்தின் பலனை செய்கிறது. இதுதான் ஜோதிடத்துல உள்ளார்ந்த கருத்து. அப்ப குருவை போல வேலை செய்யக்கூடிய சனி பகவான் நமக்கு என்ன செய்ய காத்திருக்கார் அப்படின்னு பார்த்தா, இப்ப நீங்க ஒரு தொழில் நடத்திட்டு இருக்கீங்க, ஒரு உற்பத்தி சார்ந்த தொழில் நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல அடுத்த கட்ட நடவடிக்கைகள் வேறு ஃபீல்டுக்கு மாறுறது, வேறு பிரான்ச் ஓப்பன் பண்றது, வேறு தொழிலை வந்து டெவலப் பண்ணுறது அப்படிங்கிறது நடக்கும். இந்த காலகட்டத்தில் அது சில பேருக்கு நிச்சயமாக நடக்கும். அது மாதிரி பண்ணும் பொழுது கூடுதல் முதலீடுகள் தேவைப்படுது இல்லையா? ஒரு தொழில் வந்து இன்னொரு தொழிலுக்கு மாறும்போது நிறைய செலவினங்கள் வரும், அது தவிர்க்க முடியாது. ஆக மொத்தம் முதலீடும் நடக்கும், முதலீட்டுக்காக செலவும் ஏற்படும். இதே நம்ம ஒரு வேலை பார்க்குற நபராக இருந்தால், ஒரு இடத்துல ஸ்டாஃபாக வேலை பார்க்குறோம், ஒரு மேனேஜ்மெண்ட்டில் இருக்கோம், நிர்வாகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம், அப்படிப்பட்ட நபர்களுக்கு கூடுதல் பொறுப்பு அல்லது வேறு இடத்திற்கு நீங்கள் மாறி புது வேலைக்கு ஜாயின் பண்ணுவீங்க. ஒரே இடத்துல இருக்கிறவங்களுக்கு அடிஷனல் பொறுப்பு கொடுத்தாலும் அதுவும் ஒரு மாற்றம் தான். அல்லது நீங்களே வந்து வேறொரு கம்பெனிக்கு மாறும்போதும் அதுவும் மாற்றம் தான். அப்படிப்பட்ட மாற்றங்களும் நிகழும். பணவரவு அப்படிங்கிறதுக்கு செலவு, ஒரு செலவு இருக்குது அப்படின்னால பணம் வராமல் எப்படி செலவு பண்ண முடியும்? அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு சேமிப்பு கரையத்தான் செய்யும். ஆனால் அந்த செலவு செய்வதற்கான ஒரு தொகை அந்த காலகட்டம் அந்த அந்த நிகழ்வுக்கு சப்போர்ட் பண்ணும். செலவு பண்ணுறதுக்கு பணம் வந்துடும். அது மாதிரி ஒரு தூக்கம் கெடுறது, குடும்பத்தில் வந்து கொஞ்சம் சண்டை சச்சரவுகள், மன அமைதி இல்லாமல் அவதிப்படுறது, இதெல்லாம் வந்து நமக்கு இயற்கையிலேயே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விட்டு பிடிக்கணும். ரொம்ப சீரியஸாகவே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளை ஏன் வந்து பழி சொல்கிறாங்க, நம்மளை ஏன் வெறுக்கிறாங்க, நம்ம மேலே ஏன் வந்து பாசமாக இல்லை, நாம் பாசம் வைக்கிறது ஏன் நம்மளுக்கு அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகலை, இதுக்கெல்லாம் பதில் வந்து இந்த குரு சாரத்தில் சனி போகிற காலகட்டம் ஜனவரி 18 வரைக்கும் இந்த சில அவஸ்தைகள் இருக்கத்தான் செய்கின்றன. சில பேர் கண்டுபிடிப்புகளில் இருப்பாங்க, ஆராய்ச்சிகள் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். புதிய கண்டுபிடிப்புகள், புதிய ரிசர்ச்சு, இப்போ PhD படிக்கிறவங்க, இந்த மாதிரி ஆய்வு மனப்பான்மையோடு இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். சில பேர் வந்து வேலையில் கண்டுபிடிக்கக்கூடிய வேலையில் இருப்பாங்க, தவறுகளை கண்டுபிடிக்கக்கூடிய, அவங்களுக்கும் இது நல்லா இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ கிரைம் பேட்ச் இருக்குது, சிபிஐ இருக்குது, ஐடி ரைடு இருக்குது, ஸ்குவாடு, இது மாதிரி விஷயங்களெல்லாம் சாதகமாக இருக்குது. இளைய சகோதரம், இடமாற்றம், இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் காலதாமதம் ஆகுது.
உடனே மாற்றலான்னு இந்த டைமில் பிளான் போட்டு வச்சுருப்போம், ஆனால் மாற்ற முடியாமல் கால மாற்றம், கால தாமதம் ஆகிறது. வீடு கட்டுறதுக்கு பிளான் போட்டு போகும் பொழுது அது செலவுகள் நம்ம போட்ட பட்ஜெட்டை விட அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தொழிலில் ஒரு மிஷினரிக்காக செலவு பண்ணுறீங்க அப்படின்னா அதுவும் கொஞ்சம் அதிகமானது. இப்போ குழந்தைகளுக்கு தான் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். புத்திரஸ்தானம் அப்படிங்கிறது இப்போ குருவே புத்திரக்காரகன் தான். அதனால் புத்திரஸ்தானம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதோ ஒரு சஞ்சலங்கள், அது இழப்புகள் அல்லது அதிகப்படியான செலவுகள். இப்போ குழந்தைங்க படிக்க வைக்கிறதுக்கு எவ்வளவோ செலவு பண்ணுறோம். அந்த வகையில் விரயமாகிறதும் ஒரு சிலருக்கு நடக்கும். ஒரு சிலருக்கு குழந்தைகள் செய்யக்கூடிய தவறுகள், குழந்தைகள் செய்யக்கூடிய ஒரு விளையாட்டு புத்தியாக செய்யக்கூடிய காரியங்கள் இவங்களை வருத்தப்பட வைக்கும், அல்லது அவங்களே ஒரு பிரச்சனையில போய் மாட்டிக்கிறது, அவங்க கஷ்டப்படுறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் இருக்கு. கொஞ்சம் அதை கருத்தை பார்த்துக்கணும். வேலையில் வெளிநாடு வேலை ட்ரை பண்ணுறவங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். இந்த டைம் வேலை மாற்றம் கண்டிப்பாக நடக்கும். அந்த மாதிரி வெளிநாட்டு வேலை பார்க்குற யோகம் நல்லா இருக்குது. சில பேருக்கு பெர்மனண்ட் ஆகும். பெர்மனன்சிக்கு அப்ளை பண்ணவங்களுக்கு பெர்மனண்ட் ஆகும். ரெசிடென்ஷியல் அங்கே வெளிநாட்டு வாழ் உரிமை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவு சார்ந்த விஷயங்களில் சஞ்சலங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும், சந்தேக புத்தி இருந்துக்கிட்டே இருக்கும், கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அப்படி கருத்து வேறுபாடுகள் இல்லை, நல்லா தான் இருக்குங்கும்போது யாரோ ஒருத்தருக்கு ஹெல்த் இஷ்யூஸ்னால செலவுகள் வந்துருக்கு. மற்றபடி நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது சில பேருக்கு நடக்கக்கூடும். புதுசாக ஒரு வேலை கிடைச்சது, புதுசாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் அப்படின்றது எதிர்பாராமல் நடந்துச்சுங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது சில பேருக்கு நடக்கக்கூடும். இந்த பூர்வீக சம்பந்தப்பட்ட காரியங்கள் இந்த காலகட்டத்தில் செயல்படாமல் இருப்பது நல்லது, இன்வால்வ் ஆகாமல் இருக்கிறது நல்லது. தொழில் ஏற்கனவே சொல்லிட்டேன், ரொம்ப பிரபலமாக டபுள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த வகையில் இந்த சிறப்பு பதிவாக சனியை நமக்கு என்ன செய்கிறாருங்கிறத இதுவரையில் பார்த்தோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.